Hi near and dears, இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ஒரு gosthu தான் செய்ய போகிறோங்க. இதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், பெருங்காயம், காஞ்ச மிளகா ஒன்று எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கிட்டு, கருவேப்பிலை 2 பச்சை மிளகாவை நான் முழுசாக சேர்த்துருக்கேன். இதையும் வதக்கிட்டு 2 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கின உடனே 4 டேபிள் ஸ்பூன் பைத்தம்பருப்பு நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு கடலைப்பருப்பு 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அதையும் இதில் ஊற வச்சு நல்லா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. நான் 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, தனியா பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு பலாக்கொட்டை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. 3 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவி பரிமாற வேண்டிதான். நான் ரொம்ப tasty யான இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒன்ஸ் மோர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பை.